நான் வந்து பான்மதி என்ற வான்மதி, என் தம்பி வச்ச பேர். என் தம்பி எல்லாத்துக்கும் தமிழ் பேர் மாற்றினார். அவர் கொடா கொடியாக வாழணும்.
தியாகச் சுடர் அக்கா எனும் அம்மாவாக
நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம். அந்த கஷ்டத்துலேயும் என் தம்பி நல்லா படித்து முன்னேற்றத்துக்கு வந்து சமூக சேவை செஞ்சுக்கிட்டு அநேக ஜனங்களுக்கு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
தலைவர் தொல் திருமாவளவர் அவர்களின் அக்காவாக
தம்பின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எனக்கு அதிக பாசம்.
தலைவரோடு அக்கா என்னும் அம்மாவாக பாசத்தையும் அன்பையும் காட்டி அவரை வளர்த்தெடுத்த
அவர் நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், பாசத்தோடு போய் செய்வேன். நல்லா சாப்பிடணுன்னு.
அக்கா என்னும் அம்மாவாக பானுமதி அவர்களின் நினைவு நாள்.
அவருக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. அவர் ஏன்னா தனிமையில் இருக்கிறாரு, அவருக்கு அந்த குறையே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு இப்படி இருந்தால் செஞ்சு கொடுப்பாங்க, நமக்கு இல்லையா.
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன். நாளை ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தியாக தாய் தியாகச் சுடர் அக்கா எனும் அம்மாவாக தலைவர் தொல் திருமாவளவர் அவர்களின் அக்காவாக தலைவரோடு அக்கா என்னும் அம்மாவாக பாசத்தையும் அன்பையும் காட்டி அவரை வளர்த்தெடுத்த அக்கா என்னும் அம்மாவாக பானுமதி அவர்களின் நினைவு நாள் நாளை. அவரை வணங்குவோம், அவர் புகழை பாடுவோம். தலைவர் திருமா அவர்களை எங்களுக்கு கொடுத்த அக்கா என்னும் அம்மா பானுமதி அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாளை நினைவு நாளில் போற்றி வணங்குவோம். நன்றி உறவுகளே.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.